ஆயுள் தேவி தனம் தேவி வித்யா தேவி தேவஸ்தேர்வ அனுகிரகத்தி பிராப்தி ரஸ்து தேவதா சகல சௌபாகிய தேவதா தீர்காயுஸ்போ தேவ.
பேரன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு கோதானம் நடைபெறுகின்றது. இன்னைக்கு வந்து நம்முடைய அன்பிற்குரிய ஐயா தெய்வ திரு குணசேகரன் அவர்களுடைய நினைவாக இந்த கோதானம் வந்து அவங்களுடைய சகோதரர்கள் சக உறவுகள் அனைவரும் வந்து இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்ல இருந்து வந்து அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவருடைய ஆத்ம சாந்திக்காக இதை வந்து பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு அருமையான நம்முடைய ஆஹ், ஒரு அன்பு சகோதரிக்கு அவங்க வந்து ரெண்டு பிள்ளைங்கள், அவருடைய கணவர் வந்து இறந்து விட்டார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து கோதானத்தை வந்து நம்ம கொடுத்துடலாம். உங்களை ஏதாவது மனப்பூர்ண சந்த சம்மதமா?
சந்தோஷம்.
நல்லா வளர்த்துருக்கீங்களா மாடா? என்ன படிக்கிறீங்க? லெவன்த்து. நீங்க? நாலாப்பு. சரி, சூப்பரா வளர்த்துக்கிறீங்களா? உங்க வீட்டுக்கு இன்னைக்கு மகாலட்சுமி வருது, சரியா? நல்லா வளர வளர நீங்க நல்லா இருப்பீங்க. நல்லா வாழ்த்தி அவங்ககிட்ட கொடுங்க. நல்லா படிக்க சும்மா கவரை மட்டும் பிடிச்சுங்க.
நல்லா படிச்சு முன்னேறினா அம்மாவை நல்லா இது பண்ணும்.
ஆ ஆ இல்ல, எல்லாரும் எல்லாரும் கையா கவரை பிடிங்க. ஓ, சுபாஷ் ஐயா எங்க?